வணக்கம், welcome to Angana samayal. வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், அது கூடவே நம்ம இட்லி மாவை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு ஒரு ஸ்டப்புடு கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வானல் அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு விட்டு சேருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகாய் அரைஞ்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு தோல் உரித்து கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட பிறகு இந்த நேரத்தில் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்குங்க. இப்போ நல்லா இதுவும் வதங்கிருச்சு. இது கூடவே ஜீரகத்தூளையும் கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மசாலாவோட பச்சை மிளகாய் கருவேப்பிலையோட நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்குங்க. ஏன்னா இதை வந்து நம்ம உருட்டை போடுறோம், உருண்டையாக பிடிக்க போகிறோம். அந்த உருண்டையில் கட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு உருண்டை சரியாக வராது. அதனால் நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக நைஸ் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த நேரத்தில் இது கூடவே நம்ம துருவி வச்சுக்கிற இந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து 2 கேரட்டும் 2 உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேன். இதே அளவில் நீங்கள் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கேரட்டு வேக வேண்டியதில்லை. இதுக்கு இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம நல்லா கலந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். ஆறின பிறகு நம்ம உருட்டிக்கலாம். இப்போ நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்குங்க. இது அரைச்ச உடனே சேர்க்காம கொஞ்சம் புளிச்ச மாதிரி உள்ள மாவை சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இட்லி மாவு கூட அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்குங்க. 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மைதா மாவு கடலை மாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்குங்க. நான் ரொம்ப கம்மியாக சேர்க்குறேன் சோடா உப்பு, நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது ரொம்ப திக்காக இருக்குது. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. உங்களுக்கு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கலந்தாச்சு. இது மாவு இப்படியே இருக்கட்டும். இப்போ உருண்டை உருட்டி ரெடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு சின்னதாக இருக்கணும் உருண்டை. உங்களுக்கு நம்ம ஸ்டப் பண்ண போகிறனால சின்ன சின்ன உருண்டையாகவே உருட்டிக்கிங்க.
இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பத்தை வச்சு குழிப்பணியாரம் சட்டியை வச்சு காய வச்சுக்கலாம். இப்போ அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒவ்வொரு குழியிலையும் ஒரு 1/4 பாகம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த ஸ்பூனால் இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த எல்லா குழியிலையும் எண்ணெய் படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பணியாரம் நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு மாவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு குழியிலையும் பாதி அளவு வர்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிங்க. இதே மாதிரி எல்லா குழியிலையும் ஊற்றிக்கிட்டு நம்ம உருட்டி வச்சுக்கிற இந்த உருளைக்கிழங்கு மசாலா உருண்டையை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இந்த மாவுக்கு நடுவில் இது மாதிரி வச்சுக்கோங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸி, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டையும் வச்சாச்சு. இப்போ நடுவில் உள்ள இந்த குழியிலையும் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இந்த உருண்டை மூடுற அளவுக்கு நீங்கள் மாவு ஊற்றிக்கிட்டால் போதும். அதிகமாக ஊற்ற வேண்டாம். ரொம்ப அதிகமாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அடை மாதிரி ஆகிடும், களி மாதிரி ரொம்ப கனமாகிடும். அதனால் இந்த உருண்டை மூடுற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்குங்க. அதே சமயம் மாவு ரொம்ப திக்காக இல்லாமல் பார்த்துக்குங்க. திக்காக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் அடை மாதிரி ஆகிடும். ஓரளவு தண்ணியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. நல்லா வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஓரம்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஈஸியாக திருப்ப வருது. இப்போ நல்லா வெந்திருக்குது. இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கருகிட்டு உள்ளே வேகாது, திருப்பி விடவும் முடியாது. இது எந்த குழி பணியாரம் செஞ்சாலும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அப்படியே வேக விட்டுறலாம். அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பணியாரம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா பந்து மாதிரி ஒட்டாமல் வருது. இப்போ எல்லா பணியாரத்தையும் இதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லா பணியாரமும் சுட்டு எடுத்தாச்சு. நமக்கு இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டான வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு இட்லி மாவை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு குழிப்பணியாரம், கார குழிப்பணியாரம் செஞ்சுருக்கிறோம். இது ஸ்டஃப்டு கார குழிப்பணியாரம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே அந்த உருளைக்கிழங்கு மசாலாவெல்லாம் இருக்கும்போது அது பிச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் எண்ணெயில் கூட போட்டு இந்த உருண்டையை மாவில் நினச்சி எண்ணெயில் போட்டு செய்யலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.